அண்ணாச்சி செய்கிற வேலையை பார்த்து பிடிச்சாங்க ரெட் கலர் காட்டா. ஓம்மா, அண்ணாச்சி கடும் வேலை செய்கிறாரு, சொல்லி வேலை இல்லை. நாங்கள் வரம்பு கொத்த போகிறோம், அதுதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணாச்சி இப்போ கொத்த ஆரம்பிக்கிறார் மக்களே. அண்ணாச்சி வேறு கொத்து கொண்டிருக்கிறார் மக்களே. விவசாயத்தை மக்களே ஒரு குறிக்கோளாய்க்கணும் அண்ணாச்சி. ஓம்மா, நான் நினைச்சேன் அண்ணாச்சி யாராவது முட்டுறாரு. அண்ணாச்சி கடும் வேலை செஞ்சுட்டு போறார்.
இந்த காலையில் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம தம்பி செய்வார்.
இன்றைக்கு நாங்கள் வரம்பு கொத்த போகிறோம், அதுதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம் மக்களே.
தம்பி சொன்னார், இந்த நம்ம வரம்பு கொத்தப்போம். இதுதான் இந்த காலையில் பார்த்தீங்க, சீக்கிரம் பாருங்க. கண்டிப்பா நல்ல காணொலி வரும் நம்புறேன். அது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணாச்சி இப்போ கொத்த ஆரம்பிக்கிறார் மக்களே. பாருங்க மக்களே, எப்படி கொத்துறாருன்னு. இப்படி தான் மக்களே வரம்பு கொத்துற பாருங்க. நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு மக்களே வரம்பு கொத்துற அப்படின்னு. இப்படி பார்த்து செய்யுங்க மக்களே. அண்ணாச்சி வேறு கொத்து கொண்டிருக்கிறார் மக்களே. நாங்கள் சொன்ன மாதிரி உழவெல்லாம் அடிச்சு முடிஞ்சு மக்களே. பாருங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் பயிர் நாட்ட தொடங்க போகிற மக்களே. நீங்கள் என்னென்ன மக்களே, ஃபுல்லாக வீடியோ வரும் மக்களே. நாங்கள் ஒவ்வொரு பயிர் போட போகிறோம் எல்லா மக்களே. நீங்கள் மக்களே ஃபுல்லாக வீடியோ கிளிக் பண்ண பாருங்க மக்களே. அது எங்களுக்கு மிகவும் சப்போர்ட் ஆகி. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணாச்சி போடுறாரு மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இன்னும் கொஞ்சம் வர மக்களே, வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணா கொண்டுட்டு வந்துட்டார் மக்களே. ஐயா எப்படி எப்படி செஞ்சுட்டு போறாரு பாருங்க மக்களே. ஓம்மா, அண்ணாச்சி கடும் வேலை செய்கிறாரு, சொல்லி வேலை இல்லை. அண்ணாச்சி செய்கிற வேலையை பார்த்து பிடிச்சாங்க ரெட் கலர் காட்டா தெறிக்க விடு.
மக்களே, நான் திருப்பியும் சொல்கிறேன் மக்களே, நிறைய முன்னேற்றங்கள் வந்தது மக்களே. என்னடா மக்களே, விவசாயம் தான் மக்களே ஒரு குறிக்கோளாக இருக்கணும். அந்த புல்லு சாடிக்கிட்டு இருக்காரு பாருங்க மக்களே. என்னடா மக்களே, இது வைக்கிற புல்லு மக்களே அடிபடாது, அதுதான் மக்களே விளைஞ்சு கொண்டிருக்கேன் பாருங்க எப்படி வந்து. ஓம்மா, நான் நினைச்சேன் அண்ணாச்சி யாராச்சும் முட்டுறாரு, அண்ணாச்சி கடு வேலை செஞ்சுட்டு போறாருப்பா. மக்களே, நான் திருப்பியும் திருப்பியும் சொல்கிறேன் மக்களே, எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க மக்களே. அது எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் ஆகி மக்களே. உங்களுக்கு தெரிஞ்சாக்கள்கிட்ட சொல்லுங்க மக்களே, இந்த பொடியை சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்களுக்குமே சப்போர்ட் ஆகி மக்களே. Laxsan Vlogs, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் மக்களே, எங்களுக்கு சப்போர்ட் ஆக மக்களே. ஃபாலோ பண்ணுங்க மக்களே, நிறைய பேர் லைக் பண்ணுங்க மக்களே, எங்களுக்கு மிகவும் சப்போர்ட் ஆகி மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் ஏனடா மக்களே இப்படி மண் போடுறோம் மக்களே. ஏனடா மக்களே, மண் போடலாட்டி மக்களே நம்மளோட மழை சரிச்சுட்ரு மக்களே. என்னடா மக்களே, கொஞ்சம் பார்க்குறதுக்கும் வடிவாய்க்காய் மக்களே. அதுக்கு தான் மக்களே மண் போடுறோம். வரம்பு கட்டுறது என்னதுக்குன்னா மக்களே, நம்மளோட பயிரில் இருக்கிற மண் எல்லாம் அங்கால ஓடாதுக்கு தான் மக்களே வரம்பு கட்டுற மக்களே. இதை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கணும் மக்களே. விவசாயம்டா விவசாயம், உலகெங்கும் பரவுவது விவசாயம். உணவின்றி தவிப்பவர்களுக்கு உணவு கொடுப்பதடா விவசாயம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, கூட இருந்த மக்களே நம்ம அப்படி வலிச்சுது போகலாம் மக்களே. இல்லாட்டி மக்களே கட்டதான் வேணும் மக்களே. அராசி நாங்கள் வலிச்சுடுறோம் மக்களே. என்னடா மக்களே, அது மக்களே நாங்களுக்கு கொஞ்சம் உயரமாக இருக்கும் மக்களே. உயரம் தான் மக்களே வேணும், மண் சரிக்கிட்டு போகாத மக்களே. என்னடா மக்களே, பயிர்களுக்கு பார்க்க அழகாக இருக்கு மக்களே. இன்னொன்று மக்களே, நம்மளுக்கு மழை பெஞ்சா தண்ணி வரங்க எவ்வளோ. நம்ம ஒரு வக்கடை ஆட்டலாம் மக்களே. அதுக்கு நான் சொல்லியிருந்த மக்களே, வக்கடை ஆட்டணும் எப்படி இருந்தா மக்களே, ஒரு வெட்டி போட்டு மக்களே, அதுக்குள்ள ஒரு குழாயை வச்சுட்டா மக்களே, தண்ணி நிரம்பி இருந்தால் தான் மக்களே அந்த வைக்கணும். இல்லாட்டி கொஞ்சம் தண்ணிக்குள்ளே வச்சாங்கன்னா வேற கொஞ்சம் தண்ணி இல்லாமல் போயிடும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இஞ்சாலும் கொஞ்சம் தண்ணி பிரச்சனை வேண்டாம் மக்களே. மாரி காலத்தில் ஓடுறாங்களே எப்படி என்ன சீசனை பார்த்து போடுங்க மக்களே பயிர். அண்ணாஜி.
பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வரம்பு கொத்தி முடிஞ்ச
ஓ அண்ணாஜோ.
இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன்.
இந்த உங்க Laxsan. Bye.